ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்றைக்காவது ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டேயும் ஃபேமிலிக்கிட்டேயும் ரிலேட்டிவ்ஸ்கிட்டேயும் மரியாதை இல்லைன்னு நினச்சிருக்கீங்களா? அது ஏன்னு யோசிச்சிருக்கீங்களா? அது நம்ம செய்கிற ஒரு சில சின்ன சின்ன விஷயங்களால் மரியாதை குறைஞ்சிருது. அது நடக்கக்கூடாதுன்னா பின்னாடி வர விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். எப்போவுமே ஃப்ரெண்ட்ஸ் கூடயோ அல்லது குரூப்பாக நடக்கும்போது வேகமாக நடக்காதீங்க, மெதுவாக நடங்க. யாராச்சும் நம்மகிட்ட வந்து உதவி கேட்டால் முடிஞ்ச அளவுக்கு இல்லைன்னு சொல்ல பழகிக்கிங்க. நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏற்றுக்காதீங்க. ஏன்னா இல்லைன்னு சொல்கிறத விட ஆமான்னு சொல்லிட்டு செய்யாமல் போனால் தான் மரியாதை இன்னும் நம்மள குறையும். நம்மளை யாரும் நம்பலைன்னாலும் பரவாயில்ல, நீங்கள் உங்களையே ஃபுல்லாக நம்புங்க. யாரையுமே பார்க்காத போல் நடிக்காதீங்க. நேராக கண்ணை பார்த்து பேசுங்க. உங்களை மதிக்கிற நபர்களை நீங்கள் மதிங்க, உங்களை அவமதிக்கிற நபர்களை நீங்களும் அவமதிங்க.